சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா? காரசாரமான ஒரு போளி. எல்லோரும் வந்து ஸ்வீட் போளி தான் பார்த்துருப்பீங்க. இது காரசாரமான போளி. அதாவது மரவள்ளி கிழங்கு வந்து வேசி அதை ஸ்டஃபிங் பண்ணி போட்டு கொடுக்குறாங்க. ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ஓகேங்களா? இதுக்கு வந்து வெங்காயம், கேரட், துருவல் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு உருளைக்கிழங்கு போட்டு அப்படியே ஸ்டஃபிங்காக கொடுத்தா மக்கா மக்கா அப்படியே தூக்கலாக இருக்கும் சாப்பாடு. தக்காளி அப்படி இருக்கும், தக்காளி மாதிரி.
கொஞ்ச நேரம்.
இதை சாப்பிட்டு காட்டுறேன் பாரு எப்படி இருக்குதுன்னு. இதுதான் அந்த மரவள்ளி. ஆ, கை சுடுது.
யார் அது கறிங்கிறது?
ஆ, கருப்பாக்கிட்டீங்களே. சூடு பயங்கரமாக இருக்குது காய்ஸ். இழுத்து பிடிக்கிறேன். வா, வேறு லெவல். இதுதான் ஸ்வீட் இல்லை, காரப்போலி.
மாமா, பபுள் பாருங்க நடக்கிறேன்.
பப்புலா, இதுதான் காரப்போலி. வேணுமா?
ஏய், ஓட்டங்களுக்கு கையை விட்டு மாட்டிக்காதா?
ம், ஓட்டுக்குள்ளே கையை விட்டு என்னடா பண்ணுறா? உன் ட்ரெஸ்ஸில் ஒரு வாத்துக்குது, அதை பிடி.
ம்.
வாத்துக்குது, வாத்துக்குது, பிடி அந்த வாத்தை.
வா.
கொஞ்சம் பண்ணல, என்ன பண்ணுடு? கீழே விழுந்துட்டான்.
ம். என்ன எடுக்காத மாமா, எடுக்காத, என்ன எடுக்காத.
உன்னை யார் எடுக்கிறான்? நீ ஒரு கருவண்டு. கருவண்டெல்லாம் எடுக்கிறதில்ல, செவப்பு வண்டு இது. குஞ்சு வா, என்கிட்ட ஒரு ஆ வாங்கிக்கோ.
ஏய், என்ன எடுக்காதீங்க.
குஞ்சு பிள்ளை.
மாமா, நல்லாவே இல்லை, எடுக்காத.
ஆமாம், இவன் பெரிய உலக அழகி, உன்னை தான் எடுக்கிறான்.
ஏய், தேவையில்ல.
நான் குஞ்சு அழகியாக தான் எடுக்கிறேன், அதுதான் உலக அழகி. குஞ்சு பிள்ளை ஆ காட்ட போக்க வாய். குஞ்சு ஒரு உலக அழகி, உங்கள் அம்மா ஒரு உலக கிழவி. ஒடியா ஒடியா ஒடியா. வீடோ போலி அமைக்குது.
ஆ வாங்கிக்கா, ஆ வாங்கிக்காடா குஞ்சு புள்ள. மைனா குஞ்சா அடங்கலை இது. நடக்கிறாளாம் கால் மேலே கால் வச்சுன்னு. அடடா, கீழே விழ போடுறான். மெதுவாக நடக்கணும், மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு.
ஏன் ஒரு அரை மணி நேரம் இதாகட்டையா? கால் மணி நேரம்.
கால் மணி நேரமா? கால் மணி நேரம் நல்லா ஃப்ளோரிங் ஆகட்டும் இரு. இந்தா குஞ்சு, ஆ வாங்கிக்கோ.
வேணாம் வேணாம், மறுபடியும் ஓவருக்கு வேணாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்டஃபிங் தானே இது.
ஏ வீடியோ.
குஞ்சு பல்லா மடவள்ளி கிழங்கு டப்பிங் அடிக்கலாம், டப்பிங். ஏய், கட் பண்ணக்கூடாது,
இந்த புள்ளையெல்லாம் கூப்பிடுங்க.
கட்டிங் பண்ணக்கூடாது, கட்டிங். என் குஞ்சு பிள்ளைக்கு மடவள்ளி கிழங்கு போலி கொடுக்குறேங்க, போலி. இந்தடா, ஆ ஆ வாங்கிக்கடா. ஏன் ஆ வாங்கிக்கா ஒடியா. பார்த்து பார்த்து, அம்மா கீழே விழுந்துட்டியா? பிடிச்சி ஏழு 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 ஏழு. எழுந்துருச்சு குஞ்சு. வேணாவா? நீயே எடுத்து சாப்பிடணுமா? சூடாக்குது அது. மரவள்ளி கிழங்கு ஒப்பாட். ஏன்டா அங்கே பாரு, பேதி வரா பாரு, சாரி ஆதி வரா பாரு. ஆதி பேதி நிதி மிதி. எப்படி இது பேர்?
வீடியோ கட்.
ஸ்கூலில் கலாய்க்குவாங்க, நிதி கொஞ்சம் மிதின்னுவாங்க, ஒன்றா ஆதி கொஞ்சம் பேதின்னுவாங்க.
அவ சட்டி.